திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நாம் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் முன்னேற்றங்களை அடையணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஆனந்தமாக வாழணும். அதற்காக கடவுளின் அருள் பெறணும். அப்படி நாம் அருள் பெற்று விளங்குறதுக்கு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு திருமந்திர பாடலை இன்றைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்குவோம். இனி பாடலை பார்க்கலாம். தேவர் பிரானை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார் அறிந்தபின் ஓதுமின் கேள்மின் உணர்மின் உணர்ந்தபின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. இந்த பாடல்ல இறைவனை தேவர் பிரான் என்றும் திவ்ய மூர்த்தி என்றும் திருமூலர் குறிப்பிடுறாரு. மனிதர்களை விட மேம்பட்ட தன்மை அடைஞ்சவங்க தான் தேவர்கள்னு சொல்லப்படும். அவங்களுக்கும் உயிராக இருக்கக்கூடியது இறைவன் தான். மேலும் அவர் தெய்வீக தன்மை பொருந்தியவர். அவரை எல்லாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது, பக்குவப்பட்டவர்களால் மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். அப்படிப்பட்ட பக்குவப்பட்டவர்களும் கடவுளுடைய திருநாமங்களை ஓதி அவரது உபதேச மொழிகளை கேட்டு உணர்ந்து வருவோமானால் அப்படி உணர்ந்தவங்க வாழ்க்கையில் ஓங்கி இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். அவங்க ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் நீடூழி வாழ்வாங்க. பொதுவாக இந்த பாடலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கிய கருத்து என்னன்னா, தினசரி இறைவனை துதித்து போற்றி வணங்கி அவனது உபதேசங்களை கேட்டு சிந்தித்து உணர்ந்து வருவோமானால் நமக்கு இறைவனுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தேவர் பிரானை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார் அறிந்தபின் ஓதுமின் கேள்மின் உணர்மின் உணர்ந்தபின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றாரே. திருச்சிற்றம்பலம்.